நம்ம நிறைய நபர்களை பார்க்க தானே செய்யறோம். தினம் தினம் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, வாழ்க்கையில நிம்மதியே இல்லைங்க, கஷ்டங்க, கவலைங்க, வட்டி பிரச்சனை, இஎம்ஐ பிரச்சனை, கடன் தொல்லை, இதெல்லாம் எப்படி அடைக்க போறனோ, அல்லாஹ் எனக்கு ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுக்குறான், எனக்கு நிம்மதியே தரமாட்டிருக்கான் என்றெல்லாம் இறைவனை சபித்துக் கொண்டே இருப்பாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அல்லாஹ் உங்களை வட்டி வாங்க சொன்னானா? அல்லாஹ் உங்களை இஎம்ஐ பொருளை வாங்க சொன்னானா? இதெல்லாம் எதற்காக வாங்கணும்? நம்மள்ட்ட இருக்கிறதை விட பறப்பதற்கு ஆசைப்பட்டோம். இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொண்டு வாழாமல் மேல் மிச்சமா ஒரு பொருள் மீது ஆசைப்படும் போதுதான் இதற்கெல்லாம் மனிதன் தள்ளப்படுகிறான். இந்த துயரத்துக்கும் துக்கத்துக்கும் கவலைக்கும் தள்ளப்படுகிறான். இதெல்லாம் அல்லாஹ் வாங்க சொன்னானா என்ற ஒரு கேள்வியை உங்களுக்குள்ளே கேட்டுக்கொள்ளுங்கள். இரண்டாவது விஷயம், அல்லாஹ் மற்றவர்களை விட உன்னை நல்லா தானே வச்சிருக்கான். உனக்கு சாப்பாடு கொடுக்காம, உணவு கொடுக்காம, உடுத்த உடை கொடுக்காம, இருக்க இருப்பிடம் கொடுக்காம உன்னை விட்டுட்டானா? எத்தனையோ நபர்கள் இருக்க இருப்பிடம் இல்லாமல், உண்ண உணவு இல்லாமல், உடுத்த சரியான உடை இல்லாமல் ரோட்ல பிச்சை எடுத்துக் கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அல்லாஹ் அவங்கள விட உன்னை நல்லா தானே வச்சிருக்கான். அப்ப உனக்கு மேல உள்ளவனை பார்க்காம உனக்கு கீழே உள்ளவனை பாரு. அவனை விட அல்லாஹ் என்னை நல்லா வச்சிருக்கான், எனக்கு சாப்பிட உணவு தரான், உடுத்த உடை கொடுத்திருக்கான், இருக்க ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வாடகை வீடையாச்சும் கொடுத்திருக்கிறானே என்று சந்தோஷப்படுவதை விட்டுவிட்டு அடுத்தவரிடத்திலே இறைவனை பற்றி தவறுதலாக சொல்லிக்கொண்டு சபித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.